இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். இன்று தவக்காலத்தின் 15வது நாள் இருந்த போதிலும் மார்ச் மாதம் 19ஆம் தேதி புனித சூசையப்பருடைய பெருவிழாவை திருவிழாவை திருச்சபையோடு இணைந்து நாமும் கொண்டாடுகிறோம். புனித சூசையப்பருடைய பெருவிழாவை திருவிழாவை புனித சூசையப்பர் என்றும் யோசேப்பு என்றும் வளனார் என்றும் பன்முக பேரோடு அழைக்கக்கூடிய நபர்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தகப்பனார். 2 வாரத்துக்கு முன்பாக 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி என்னிடம் கேட்டார், ஃபாதர், யோசேப்புடைய, அதாவது சூசையப்பருடைய அப்பா அம்மாவுடைய பெயர் என்ன? அன்னை மரியாளுடைய அப்பா அம்மா பெயர் ஜோக்கிம் அன்னாள். இதே போல சூசையப்பருடைய பெற்றோருடைய பெயர் என்ன என்று கேட்டார். திடீரென்று கேட்டதால் எனக்கு ஞாபகத்துக்கு வரவில்லை. எனக்கு தெரியாதுமா, நான் பார்த்து தான் சொல்லணும் என்று கூறிவிட்டேன். அதற்கு பிறகுதான் பார்க்கின்ற போது மத்தேயு நற்செய்தியில 1வது அதிகாரத்துல 16வது வசனத்துல யோசேப்பினுடைய தகப்பனார் யாக்கோபு. அதே லூக்கா நற்செய்தியில 3வது அதிகாரம் 23வது வசனத்துல யோசேப்பினுடைய தந்தை ஏலி என்று எழுதப்பட்டிருக்கின்றது. தகப்பனாருடைய பெயர் முக்கியம்தான், இருந்த போதிலும் இங்கு தாயினுடைய பெயரை அவர்கள் விவிலியத்தில் எழுதவில்லை. புனித வளனாருடைய பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடக்கூடிய நமக்கு என்ன செய்தி புனித வளனார் கொடுக்கின்றார்? முதலில் புனித வளனார் ஒரு நீதிமான், கற்பிற்கு பாதுகாவலர், உழைப்பிற்கு பாதுகாவலர், படிப்பிற்கு பாதுகாவலர், எத்தனையோ நாட்டுகளுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு கூட அவர் பாதுகாவலராக இருக்கின்றார். இப்படியாக பன்முகம் கொண்ட புனித சூசையப்பருடைய பரிந்துரையை பெற்ற எத்தனையோ பழைய புனிதர்கள்.
புனித அவிலா தெரசாக இருக்கலாம், புனித பெர்னாந்தாக இருக்கலாம். இப்படியாக பலதரப்பட்ட புனிதர்கள் புனித சூசையப்பரின் வழியாக எத்தனையோ நன்மைகளையும் பரிந்துரை ஜெபங்களையும் பெற்றிருக்கிறார்கள். வத்திக்கான் சங்க தொடக்கத்திலே திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் சூசையப்பருக்கென்று தனி இடமும் முக்கியத்துவம் கொடுத்தவர். ஏன் இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட சூசையப்பருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். கனவு காணும் சூசையப்பர். பிரியமான சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டுடைய சூசையப்பர் கனவு கண்டார், அதே போல நடந்தது. ஆனால் கனவை நனவாக்கியவர் புதிய ஏற்பாட்டு யோசேப்பு. ஏனென்றால் வானதூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, இதோ உன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடும், ஏரோது கொல்ல நினைக்கின்றான், நான் சொல்லும் வரையில் நீ அங்கேதான் இருக்க வேண்டும் என்று வாக்கு கொடுக்கப்படுகிறது. கனவில்தான் உன்னுடைய மனைவி மரியாவை விலக்கிவிட வேண்டாம், அவர் ஆவியானவரால் தூண்டப்பட்டவராக இருக்கின்றார், கருவுற்று இருக்கின்றார் என்றெல்லாம் சொல்கிறார். கனவை நனவாக்கக்கூடிய அந்த கனவை நிஜமாக்கியவர் புனித வளனார். பிரியமானவர்களே, இவர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார் நமக்கு தெரியவில்லை. எப்போது இறந்தார் தெரியவில்லை. அவருடைய கல்லறை எங்கே இருக்கின்றது தெரியவில்லை. இருந்த போதிலும் அவருடைய வாழ்க்கை மறைமுகமாக இருந்தாலும் பெரிய மாபெரும் உழைக்கக்கூடிய வர்க்கத்திற்கு பாதுகாவலராக இருக்கின்றார். இன்றும் கனடா தேசத்திற்கு அவர்தான் பாதுகாவலர். இன்று மே தினம் வருகின்ற மே மாதத்துல 1ஆம் தேதி அனைத்து உழைப்பவருடைய அந்த தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். அந்த உழைக்கும் வர்க்கத்திற்கே ஒரு சிறந்த ஒரு பாதுகாவலர், ஒரு எடுத்துக்காட்டு என்றால் அது புனித யோசேப்பு தான். அவர்தான் வளனார், அவர்தான் சூசையப்பர். புனித அவிலா தெரசா அருமையாக கூறுகிறார், புனித சூசையப்பரிடம் ஜெபித்த ஜெபம் ஒருபோது தோற்று போகவில்லை, அத்தனையும் இருந்து வெற்றி கண்டிருக்கின்றேன் என்று கூறுகிறார். இந்த அருமையான இனிமையான நாளில் புனித சூசையப்பருக்கு என்று எல்லா ஆலயங்களிலும் முக்கியத்துவம் கொடுத்தாலும் நம் வணக்கம் செலுத்தினாலும் சூசையப்பரை நிறைய நேரங்களில் ஒரு பொருட்டாக நாம் எண்ணுவதில்லை. அவருடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றுவதில்லை. அவரை ஒரு விதமாக அன்னை மரியாளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் நாம் சூசையப்பருக்கு கொடுப்பதில்லை. எங்களில் சூசையப்பர் சிறுவர் இருக்குதே, அங்க உண்டியல் கூட யாரும் போடுறதில்லை.
அன்னை மரியாளுக்கும் அந்தோணியாருக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் புனித சூசையப்பருக்கு பெரும்பாலும் கொடுப்பதில்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, சூசையப்பர் இல்லை என்றால் இதோ வரலாறு ஆண்டவருடைய மீட்பு நிறைவு பெறாது. ஆண்டவருக்கு கண்டிப்பாக வழிகாட்டியாக, நல்ல தோளில் சுமந்த தகப்பனாக பிறகு கண்டிப்பாக நிச்சயமாக யோசேப்பு தன்னுடைய மகனுக்கு நல்ல ஒரு முன் உதாரணம் உள்ள ஒரு எக்ஸம்பிளரி வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடும், வழிகாட்டியிருக்கக்கூடும், ஆறுதல் அளித்திருக்கக்கூடும், தோளில் சுமந்திருக்கக்கூடும், அவருக்கு பக்கபலமாக இருந்திருக்கக்கூடும் என்றால் அது மிகையாகாது. ஒரு தகப்பனுடைய பொறுப்பை உணர்ந்தவர், அனைத்து தந்தைமார்களுக்கும் பாதுகாவலர் என்றால் அது புனித வளனார் தான். பிரியமான சகோதர சொல்லை, அப்படிப்பட்ட உன்னதமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தகப்பனாக, நம் அன்னை மரியாளுடைய கணவராக போற்றுதற்குரிய நபரே இன்றைய நாளுடைய புனிதர். நினைத்து பார்ப்போம், அவருக்கு இன்று விழா எடுக்கக்கூடிய நாம் அவருடைய குணநலன்களை கொண்டிருக்கின்றோமா? உண்மைக்கும் கற்புக்கும் உழைப்புக்கும் நேர்மைக்கும் நன்னயத்திற்கும் பிரமாணிக்கமான வாழ்வு வாழ்கின்றனா? ஆண்டவருடைய செய்தியை காதால கேட்டு அதை உள்வாங்கி அதன்படி நான் நடக்கின்றேனா? என்னுடைய மனைவியை என்னுடைய கணவனை சந்தேகத்தோடு பார்க்கின்றனா அல்லது நம்புகிறேனா? யோசேப்பு நம்பினார். அப்படிப்பட்ட அளவு கடந்த நம்பிக்கை என்னிடம் இருக்கின்றதா? என் கணவன் மேல், மனைவி மேல், என் பிள்ளைகள் மேல், பெற்றோர் மேல் அளவு கடந்த நம்பிக்கையும் அளவு கடந்த அந்த மரியாதையும் அளவு கடந்த அந்த பாசமும் என்னிடம் இருக்கின்றதா? கடமை உணர்வோடு வாழ்ந்தவர் புனித யோசேப்பு. அந்த கடமை உணர்வு எப்படியோ, நான் ஒரு தாய் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல என்னுடைய கடமையை நான் முழுமையாக செய்வேன் என்ற உணர்வோடு, என்னுடைய இன்பம் மட்டுமல்ல, ஏதோ என்னை சார்ந்த என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபருடைய சந்தோஷமும் முக்கியம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு வாழ இந்த நாளில் புனித யோசேப்பிடம் ஒப்படைப்போம். இறை வார்த்தைக்கு பணிந்து நடக்கக்கூடிய நபராகவும், அன்னை மரியாளுக்கு அற்புதமான உண்மையான கணவராகவும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு வளர்ப்பு தந்தையாகவும், கற்புக்கும் கண்ணியத்திற்கும் உழைப்பிற்கும் முன் உதாரணம் உள்ள வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் புனித வளனாருடைய பெயரை வளன் என்றும் வளனார் என்றும் வளர்மதி என்றும் சூசை என்றும் சூசையப்பர் என்றும் சூசைமேரி என்றும் அல்லது யோசேப்பு என்றும் ஜோ என்றும் பெயர் தாங்கியிருக்கிறார்களோ அத்தனை பேருடைய நாம விழா அத்தனை பேரையும் நிராசிர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா தகப்பனே, புனித சூசையப்பருடைய குணநலங்களை இவர்களும் கொண்டவர்களாகவும் நாங்களும் அந்த குணநலத்தின் வழியாக இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்களாக வாழ கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். புனித வளனார் எப்போதுமே பணிந்து நேர்மைக்கும் உண்மைக்கும் கற்புக்கும் கண்ணியத்துக்கும் சான்று பகர்ந்த வாழ்வு வாழ்ந்தவர், உழைக்கும் வர்க்கத்தினுடைய பாதுகாவலர். அப்படிப்பட்ட நாங்களும் அவருடைய குணநலங்களை கொண்டவர்களாக மென்மேலும் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் புனித சூசையப்பருடைய பெருவிழா திருவிழாவை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க புனித வளனார், வாழ்க புனித சூசையப்பர், வாழ்க புனித யோசேப்பு.